வணக்கம். muttai kuruma தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. 4 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் பொரிகடலை, 1/4 ஸ்பூன் கசகசா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கின உடனே 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அலசி ஊற்றி தேவையான உப்பு போட்டு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்ச உடனே 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றி கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துல முட்டை நல்லா வெந்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான muttai kuruma ரெடி ஆயிருச்சு. இது சப்பாத்தி பூரிக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை muttai kuruma செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.